சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாலியமுதனார் இயற்றிய திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் காண்போம். வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடி தேடி எய்த்து வந்து எழுந்து இன்னமும் துதிக்கின்றனர் எழில்மறை அவற்றாலே. செய்தலை கமலம் அமர்ந்து தொங்கிய தில்லையம்பலத்தானை பக்தியாற் சென்று கண்டிட என் மனம் பதை பதை பொழியாதே. பக்தியால் சென்று கண்டிட என் மனம் பதை பதை பொழியாதே. சிவபெருமான் திருவண்ணாமலையில் திருமாலையில் அடியை காண முடியாமலும் பிரம்மனால் சிவனின் முடியை காண முடியாதவாறும் அடிமுடி காண முடியாதாக அண்ணாமலையில் இருந்தபோது அவர்களாலேயே நினைத்து பார்க்க முடியாத சிவபெருமானை அவனை துதித்து பாடி இந்த பூவுலகில் அவனது திருவடிகளையும் முடியையும் காண முயற்சி செய்து வருகின்றனர். அப்பேற்பட்ட இறைவனை திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாத பிரம்மனை சிவனை என் மனம் கண்டு அவனை பாடி அவனது திருவடிகளை அடையலாம் என்று நான் பதைப்பதைக்கின்றேனே, உன்னை பார்க்க வேண்டும் என்று என் மனம் பதைப்பதைக்கின்றதே, உன்னை பார்த்து எப்பொழுது நான் என்னால் முடியும் என்று பாட பாட அன்பு மிகும். இறைவனிடம் அன்பு மிகுந்தால் இறைவன் காட்சியளிப்பான். இன்னமும் உன்னை பாடி உன்னை காணத் துடிக்கின்ற திருமாலும் பிரம்மனாலும் கண்டு அறிய முடியாத சிவனை நாம் தினமும் பாடினால், அவன் மீது அன்பு மிகுந்து பாடினால் இறைவன் நமக்கு காட்சியளிப்பான் என்பதே இந்த திருவிசைப்பா.